இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேங்கோவில் அதிகப்படியான பூச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக தாக்குதல் உண்டு பண்ணி விளைச்சலை பாதிக்கக்கூடிய பூச்சி எதுன்னு பார்த்தா நமக்கு வந்து mango ஹாப்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். அசுவினி பூச்சி மேங்கோவில் வந்து அசுவினின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நட் வீவில். ஸோ இந்த இரண்டு பூச்சிகளும் தான் வந்து அதிகமான மகசூலை பாதித்து எக்கனாமிக் லாஸ்ன்னு சொல்லி வருவாய் இழப்பை கொண்டு வரக்கூடிய பூச்சிகள். அடுத்து நோயின்னு பார்க்கும்போது பவுட்ரி மில்டியூ, அதுக்கு சாம்பல் நோய், வெள்ளை சாம்பல் நோய் மற்றும் ஆந்த்ராக்னோஸுங்கிற ஒரு புள்ளி நோய். ஸோ இது ரெண்டும் வந்து அதே மாதிரி எக்கனாமிக் லாஸ் உண்டு பண்ணக்கூடிய நோய்கள். ஸோ இது இந்த மொத்தமாக இந்த நாலு தான் வந்து நமக்கு வந்து மேஜராக வந்து மாவில் வந்து விளைச்சலை பாதித்து மகசூலை பாதிக்கக்கூடிய நோய் மற்றும் பூச்சிகளாக இருக்குது. இப்போ மேங்கோவில் வந்து நம்ம பூச்சி தாக்குதலில் பிரதானமாக இருக்கக்கூடிய mango ஹாப்பர்ஸ். அந்த mango ஹாப்பர்ஸுங்கிற பூச்சி எப்படி இருக்குன்னா சின்னதாக ஒரு வி ஷேப்பில், வெஜ்ஜு ஷேப்பில் இருக்கும், நல்ல ஒரு கிரே கலரில் இருக்கும். ஸோ அந்த பூச்சியே பார்த்திங்கன்னா மூணு விதமான பூச்சி இருக்குது. ஒரே பூச்சி தான், அதுலேயே மூணு ரகங்கள், மூணு ரகமான பூச்சிகள் இருக்குது. மூணு ரகமான பூச்சியும் ஒரே மரத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பூ இந்த வி ஷேப்பில் இருக்கக்கூடிய பூச்சி வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இது இது இதனுடைய பூச்சியினுடைய சின்ன பருவமான புழு பருவம், நிம்புன்னு சொல்லுவோம். ஸோ அந்த நிம்புங்கிற பருவம், அதாவது பூச்சி ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பருவமும் பூச்சி பருவம், இது ரெண்டும் தான் வந்து அதிகப்படியான மகசூலை பாதிக்குது. எப்படி மகசூலை பாதிக்குதுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து அந்த பூ பூக்கும் பருவத்தில் பூவில் போய் உட்காந்து பூவில் போய் உட்காந்து அது சின்ன ஒரு அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சி அப்புறம் இது ஒரு திரவத்தை சுரக்கும். ஸோ இது ஒரு திரவத்தை சுரந்து அது மூலமாக இன்னொரு நோய் உருவாகும். ஸோ அப்படி வந்து நமக்கு வந்து பாதிப்பை உண்டு பண்ணுது. ஸோ இது வந்து அந்த பூச்சியினுடைய தாக்குதல் பார்க்க எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் மகசூல் பாதிப்படைகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்க்கும் பொழுது நம்ம பாஸ்மாமிடானோ, கார்பரல், ஸோ இந்த மாதிரி ஆன கெமிக்கலை வந்து உபயோகப்படுத்தி இந்த பூச்சியை கண்ட்ரோல் பண்ணலாம். இது எப்பப்போ ஸ்ப்ரே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பூக்கும் பருவத்திற்கு முன்பாக ஒரு முறையும், பூக்கும் தருவாயிலும், அப்புறம் அந்த பிஞ்சு செட் ஆகும்னு சொல்லுவாங்க, சின்ன பட்டன் ஷேப்பில் வந்து மாங்காய் பிஞ்சு வந்து செட் ஆகுற காலகட்டத்துலேயும் வந்து நம்ம இந்த மூணு டயத்தில் ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த பூச்சியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய மகசூல் பாதிப்பை வந்து தடுத்து நம்ம வந்து அதிகப்படியான விளைச்சலை பெருக்க முடியுங்கிறது தெரிவிச்சுக்கோம். நம்ம இரண்டாவதாக வந்து ஒரு பூச்சி சொல்லியிருந்தோம், அதான் வந்து mango நட் வீவில்னு சொல்லுவோம். இந்த mango நட் வீவில்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் பயிரிடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரகங்களில் வந்து நீலம் மற்றும் பெங்களூரா இந்த இரண்டு ரகங்களில் வந்து அதிகப்படியான பாதிப்பை நூறு சதவீதம் பாதிப்பை கூட உண்டு பண்ணக்கூடிய ஒரு பூச்சியாக இருக்குது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ பூத்து பிஞ்சு செட்டாகி பழம் வரும் தருவாயில் வந்து அந்த பூச்சியினுடைய முட்டையானது வந்து அந்த காம்பு மாங்காயும் அந்த காம்பும் இருக்கிற பகுதியில் போய் இருந்து அது வந்து உள்ளே ஊடுருவி போய் அந்த பூச்சி கிரப் வந்து என்ன பண்ண லார்வாவாக மாறி அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு உள்ளே போய் அந்த நம்ம சீடு இருக்கு இல்லைங்களா, அந்த விதையினுடைய காட்டிலன்னு அந்த மென்மையான பகுதிக்குள்ளே போய் அதை சாப்பிட்டு அங்கேயே வந்து அதனுடைய இனப்பெருக்கத்தை பெருக்கி அதுக்கப்புறம் அதிலிருந்து அந்த முட்டையிலேருந்து குஞ்சு வச்சு லார்வாவை வெளியே வரும்போது அந்த காய் வந்து நம்ம அந்த பழமானது வந்து நம்ம எதுக்கும் உபயோகப்படுறதாக போய்விடும். இதுவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நம்ம இதை இதை கண்ட்ரோல் பண்ணணும்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னா வந்து அதாவது காடை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பழங்களில் ஏதாவது சிம்டம்ஸ் இருந்து இது கீழே விழுகும்போது என்ன ஆகுன்னா அது மண்ணில் போகும்போது அது ம அந்த அந்த மாம்பழத்தில் இருக்கக்கூடிய புழுக்கள் அதெல்லாம் மண்ணுக்குள்ளேயே முட்டை வச்சு குஞ்சு வரிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அது மேலே வந்து மறுபடியும் அதே மரத்தில் இருக்கக்கூடிய நல்ல பழங்களையும் தாக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம ஃபீல்டை வந்து சுத்தபத்தமாக க்ளீனாக சானிடேஷனை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணும்போது அதை மு அது ஒரு முதல்ல வந்து அந்த முறையில் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். அடுத்தபடியாக வந்து இந்த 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 பழங்கள்லாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு காய் நம்ம பழம் பழத்தை பறிக்கும் போதே வந்து ஹாட் வாட்டர் ட்ரீட்மெண்ட்னு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு டிகிரி டெம்பரேச்சரில் மாங்காயை ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பேக் பண்ணி வெளியே அனுப்பும்போது இந்த வந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் இந்த நட்பீவில். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா அந்த பூச்சி மேலே இருக்குன்னு சொன்னாங்கன்னா அந்த முட்டை வைக்கிற புழு, ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம ரசாயன பூச்சிக்கொல்லி வந்து ஒரு ஒரு மில்லிகிராம் பர் ஒரு லிட்டர் ஆஃப் தண்ணியில் வந்து அந்த பாஸ்மோன் மிடான்கிற கெமிக்கலை ஸ்ப்ரே பண்ணும்போது வந்து அதாவது எந்த விதமான பாதிப்பும் மக்களுக்கு ஏற்படாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அந்த டோஸில் நம்ம வந்து பயன்படுத்தும் போது அந்த நட்புல வந்து சிறந்த முறையில் கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா வேறு என்னென்ன பூச்சிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து mealy bug, scale insect, stem borer, அப்புறம் gall midge, leaf webber, so இது மாதிரி பலதரப்பட்ட பூச்சிகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து எக்கனாமிக்காக நமக்கு வந்து வருவாய் இழப்பை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்காது.